தாயே, மகிஷாசுரனை கொண்டு விட்டவல்லவா?
ஆம்,
முத்தான மூன்று வரங்களை தன்னிடத்தில் கேட்கவர்கள்.
என்ன வர வேண்டும்?
ஏனென்றால் உலக மக்கள் எல்லாம் காணிக்கை செலுத்தி கருப்பா மகமாயி தாயே, நாங்கள் எண்ணிய காரியம் ஈழ வேண்டும், நினைத்த காரியம் நிறைவேற வேண்டும் என்று காணிக்கை செலுத்த வரத்தை பெற்றவர்களே. அன்னவர்கள் கேட்ட வரத்தை தாங்கள் கொடுக்க வேண்டும் தாயே.
ஏன் மகனே?
என்ன வரத்தை அன்னவர்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? தாலி வரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நாங்கள் தாலி வரம் கொடுக்க வேண்டும் எந்த தாயாரே.
தலைவர கட்டவர்க்கு எந்த தாயாரே உனக்கு தலைவர கொடுக்க வேண்டும் இந்த தாயாரே.
தாலி வரம் கேட்பவர்க்கு தாலி வரங்கள் கொடுக்க வேண்டும் தாயே. தாலி வரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீதான் தாலி வரம் கொடுக்க வேண்டும் எந்த தாயாரே.
தலைவன் கேட்பவர்க்கு எந்த மகனே நானும் தலைவன் தந்தேனடா தங்க மகனே.
தலைவர் கட்டவர்க்கு எந்த எனக்கு தலைவர் கொடுக்க வேண்டும் எந்த மகனே.
தாயே, தாலி வரம் கேட்டவர்களுக்கு மாங்கல்ய பிச்சை கொடுத்து விட்டாய் அல்லவா? மாங்கல்ய பிச்சை கொடுத்தால் தாலி வரம் கொடுத்தால் மட்டும் போதுமா? திருமணம் செய்தால் சுகமாக அவர்கள் வாழ வேண்டுமா? செல்வத்திலே சிறந்த செல்வம் செவிச்செல்வம், மலை செல்வம், மக்கள் செல்வம் என்று சொல்லக்கூடிய அந்த மக்கள் செல்வம் என்று சொல்லி குழந்தை செல்வத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா?
ஆமா,
ஐயா, குழந்தை வரம் கேட்பவர்க்கு யாரே நீங்கள் குழந்தை வரம் கொடுக்க வேண்டும் யாரே.
கட்டவர்க்கு எந்த தாயாரே நீங்கள் கொண்டு கொடுக்க வேண்டும் எந்த தாயாரே.
குழந்தை வரம் கேட்பவர்க்கு குழந்தை வரங்கள் வேண்டும்.
கேட்டவர்க்கு குழந்தை வாரம் கொடுக்க வேண்டும்.
குழந்தை கேட்பவர்க்கு எந்த மகனே நானும் குழந்தை தந்தேனடா தங்க மகனே. குழந்தை கேட்பவர்க்கு எந்த மகனே நான் குழந்தை தந்தேனடா தங்க மகனே.
தாயே, குழந்தை வரத்தை கேட்டவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுத்து விட்டீர்களா? அந்த குழந்தை வரத்தை கொடுத்தால் மட்டும் போதுமா? அவர்கள் சுகமாக வாழ வேண்டும் அல்லவா?
ம்
அவர்கள் ஆண் போன பக்கம் அல்ல எந்த யாரே அவர்கள் அந்த கட்டியால வேண்டும் எந்த யாரே.
இந்த தாயாரே அவர் அந்த ஆள வேண்டும் இந்த தாயாரே.
மாமனும் மைத்துனர்கள் எந்த யாரே அவர்கள் ஒழுங்காக வாழ வேண்டும் எந்த யாரே.
மா மகனே, ஆண் போன பக்கம் அரசு கட்டி ஆழ்வார்கள், பெண் போக்க பக்கம் பெட்டி பெருகி வாழ்வார். மகனே, கவலை வேண்டாம்.
ஆண் போன பக்கம் அவசரத்தை வேண்டும், பெண் போன பக்கம் பெற்ற பிறகு தெரியக்கூடியது பலாறு செல்வமாக வாழ வேண்டும் என்று தெரிவித்தல்லவா? ஆகையால் இவ்வூர் மக்களாகப்பட்டவர் இந்நாடகத்தை மகமாய் நாடகத்தை நாடகத்தை வைத்தார்களா? ஆகையால் நாடக வைத்தவர்கள் இந்த யாரே இவர்கள் நல்ல மகவாழ வேண்டும் இந்த யாரே. கூத்து பார்த்தவர்கள் இந்த யாரே அவர்கள் வாழ வேண்டும் எந்த தாயாரே.
இந்த கூத்தை பார்த்தவர்களும் நன்றாக வாழ்வார்கள் மகளே, கவலை வேண்டாம்.
நாடகம் வைத்தவர்கள் நாடகம் பார்த்தவர்கள் நலமாக வாழ விடுவார்கள். நலமாக வாழ்வதற்கு என்ன தேவை என்றால் அவர்களுக்கு சிறப்பாக வாழ்வதற்கு சுகமாக வாழ்வதற்கு என்ன தெரிவிக்க வேண்டும் என்றால் நாடு செழிக்க வேண்டும் எந்த தாயாரே, இங்கு நல்ல மழை பொழிய வேண்டும் எந்த தாயாரே.
வேண்டும். நாடு செழிக்க செய்வேன் எந்த மகனே, நானும் நல்ல பெய்ய செய்வேன் தங்க மகனே.
தாயே ஊரு செழிக்க வேண்டும் எந்த தாயாரே, நல்ல முத்தமழை பெய்ய வேண்டும் எந்த தாயாரே.
ஊரு செழிக்க செய்வேன் எந்த மகனே, நானும் உத்தமல் பெய்ய வேண்டும் தங்க மகனே.
தாயே நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஊரு செழிக்க வேண்டும், மொத்த மக்கள் பெய்ய நலமாக வாழ்வதற்கு வரத்தை கொடுக்க வேண்டும் தாயே.
அப்படியே ஆகட்டும் மகனே. மகனே சின்ன கருப்பு, நீ கொல்லிமலை சென்று அங்க வரும் பக்தர்களை காத்தருள்வாய் மகனே.
தாயே ஆகட்டும் தாயே.
மகனே பெரிய கருப்பு, பதினெட்டாம் படி பெரிய கருப்பாக நீ இருந்து அங்க வரும் பக்தர்களை காத்தருள்வாய் மகனே.
தாயே
ஆகட்டும் தாயே, தாங்கள் அங்கிருந்து வரத்தை கேட்பதற்கு வரத்தை கொடுத்துக் கொண்டிருந்தாலும் அதை நிறைவேற்றிக் கொடுப்பது தாங்களாக இருக்க வேண்டும் அம்மா.
சென்று வென்று
ஆகட்டும் தாயே, நான் சென்று வருகிறேன் அம்மா.
சென்று வாருங்கள்.
அப்படி ஆகட்டும் தாயே. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் போட்டுவிட்டு பூவாடை காரியம்மா தாயணி மருளாடி வந்திடம்மா. உனக்கு உம்மை முரசொலிக்க உருவி மேலும் தான் முழங்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயணி சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோயில் கொண்டு என் தாயே மகமாயீஸ்வரியே ஆத்தாவை அழைக்கின்றேன். தாயணி அருகோர்ந்து வாரும் அம்மா, தாயணி அருகோர்ந்து வாரும் அம்மா. என் மலையனூர் அங்காளியே, அகாலி திருசோலியே, என் மலையனூர் அங்காளியே, அகாலி திருசோலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலகாக்க தேவியம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே, அம்மா மாகாளி திருசோலியே. சித்தாங்க ஆடை கட்டி சிங்கிறத வீரரே அம்மா, சித்தாங்க ஆடை கட்டி சிங்கரத மீதேறி தேரோடு வீதியிலே நீராடி வந்திடமா அந்தரிய சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே. ஆடி வரும் தேரிலே அசைதோறும் ஊர்வலமா அம்மா மலையனூர் அங்காளியே, அம்மா மாகாளி திருசூலியே. அபிஷேக பூஜைகளாம் ஆடி வரும் பெரிய தாய மகமாயினி அசைந்து வரும் ஊர்வலமா. திருவிளக்கு ஒளியிலே ஒரு வார்த்தை சொல்லிடமா. திருவிளக்கு ஒளியிலே ஒரு வார்த்தை சொல்லிடமா. மாவிளக்கு ஒளியிலே இந்த மக்கள் குறை தீர்த்திடமா, மாங்கல்யம் காத்திடமா, இந்த மக்கள் குறை தீர்த்திடமா, ஐய மாங்கல்யம் காத்திடமா, இந்த மக்கள் குறை தீர்த்திடமா. மலையனூர் அங்காளியே நீ அருளாடி வாரும் அம்மா, அம்மா மலையனூர் அங்காளியே, அம்மா மாகாளி திரிசூலியே. குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலகாத்த தேவியம்மா, அம்மா மலையனூர் அங்காளியே, அம்மா மாகாளி திரிசூலியே, அம்மா மலையனூர் அங்காளியே, அம்மா மாகாளி திரிசூலியே.
இதுவரையிலும் இந்த நார்த்தாமலை எல்லை ஸ்ரீ மகமாய் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை கண்டுகளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களின் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் அருமையன்னார் காக்காவாடியை சார்ந்த ராஜேந்திரர் பழனிச்செல்வன் கலைக்குழு சார்பாகவும் மற்றும் ஜல்லிவழி நாயக்கனூரை சார்ந்த குமார் கலைக்குழு சார்பாக நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு வாய்ப்பினை கொடுத்த நமது புன்னம் வேலாயுத மாநிலத்தை சார்ந்த விநாயகர் சுவாமி மற்றும் கருப்பண்ண சுவாமி கன்னிமார் சுவாமி திருவிழாவை முன்னிட்டு இந்நாடகத்தை ஏற்பாடு பற்றிய ஊர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் கோயில் நிர்வாகர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறும். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் எங்களை சிறப்பாக ஒளியமைத்துக் கொண்டிருக்கூடிய நமது பி பி பிபிகே ஆடியோ உரிமையாளர் அவர்களுக்கும் நன்றியினை வணக்கம் தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம். எங்களுக்கு வாய்ப்பினை கொடுத்த அத்தனை இதயங்களும் இந்த கருப்பசாமி அருள்பெற்று, இந்த கன்னிமார் சாமி அருள்பெற்று, விநாயகர் அருள்பெற்று, பாலார் சுலமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். பல நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும். ஊரு செழிக்க வேண்டும் ஞான தங்கமே, ஊரு மக்கள் வாழ வேண்டும் ஞான தங்கமே. பட்டி பெருக வேண்டும், பால் பால பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பல பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பால பொங்க வேணும். நாட்டு மக்கள் வாழ வேண்டும் ஞான தங்கமே, புகழோடு வாழ வேண்டும் ஞான தங்கமே. பவமானே ரூபமுடைய பாதார ஜீவனுடைய ஸ்ரீராம ரூபமுடைய ஜெய சுபமங்கலம். ராஜீக நாடகமே ராஜாதி ராஜனுடைய ஸ்ரீராம ரூபமுடைய ஜெய சுபமங்கலம். மங்களம் மங்களம். தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிக்கு நாடக கலை வாழ்க, நடிகர் நிலை நாட்டு மக்கள் வாழ்க வாழ்க. இதுதான் வரையிலும் எங்களை சிறப்பாக யூடியூப் சேனல் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தவத்திரு சங்கரதாஸ் சுவாமி அன்பு சார்பிலே நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம், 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 வணக்கம். ஜெய் ஹிந்த். நன்றி.